இங்க தேவனுடைய ஒரு குணாதிசயம், தேவனுடைய கேரக்டர் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்க பார்க்கிறோம். அதை தான் ஆண்டவர் இன்னைக்கு அதை உங்கள் மத்தியிலே காண்பிக்க விரும்புகிறார். உங்கள் வாழ்க்கையில அதை செய்ய விரும்புகிறார். இருபத்தி மூன்றாம் வசனத்தை நீங்க கவனித்து பாருங்கள்.
சில காலம் சென்றபின் Egypt இன் ராஜா மரித்தான். இஸ்ரவேல் புத்திரர் அடிமைத்தனத்தினால் தவித்து முறையிட்டுக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் அடிமைத்தனத்திலிருந்து முறையிடும் சத்தம் தேவ சந்நிதியில் எட்டினது.
இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைத்தனத்துல இருக்கிறாங்க. நம்ம எல்லாருக்கும் தெரிந்த சம்பவம் தான். அவங்க அந்த அடிமைத்தனத்துல இருக்கிற நேரத்துல ஆமென் மிகவும் கஷ்டப்பட்டாங்க. அடிமைத்தனம் என்பது அதுல இருந்து மீள முடியாத ஒரு காரியம். தொடர்ச்சியாக அழுத்தப்படுகிற ஒரு வாழ்க்கை, தொடர்ச்சியாக மீண்டும் வர முடியாத ஒரு வாழ்க்கை, எதிர்கால நம்பிக்கையற்ற வாழ்க்கை தான் அடிமைத்தனம். அந்த அடிமைத்தனத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது ஆமென் அவங்க கூக்குரல் இடுறாங்க, அவங்க பெருமிச்சு விடுகிறாங்க, அவங்க ஜெபம் பண்ணுகிறாங்க. ஆமென் யாருமே அவங்க சத்தத்தை கேட்கல. எந்த ராஜாவும் அவங்களுக்கு உதவி செய்ய வரல, எந்த தேவனும் அவங்களுக்கு உதவி செய்யவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில அவங்க ஜெபித்து கொண்டிருந்த போது, அவங்க கூக்குரல் இட்டு கொண்டிருந்த போது, அவங்க விண்ணப்பம் பண்ணி கொண்டிருந்த போது இங்கே ஒரு சம்பவம் நடக்கிறது. வேதம் அழகாய் சொல்லுகிறது, அவங்களுடைய முறையிடுதல் தெய்வ சந்நிதியில் போய் எட்டியது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென். தேவ சந்நிதியில போய் நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்படுகிறது. ஹல்லேலூயா. நான் இன்னைக்கு காலை வேளையில உங்களை பார்த்து வேகமாய் சொல்ல விரும்புகிற காரியம் என்ன தெரியுமா? நீங்கள் ஒருவேளை அடிமைத்தனத்தில் இருக்கலாம், ஒருவேளை காமே பொருளாதாரத்தின் அடிமைத்தனத்தில் இருக்கலாம், ஒருவேளை பாவ அடிமைத்தனத்தில் இருக்கலாம், ஏதோ விதமான சூழ்நிலைகளை கட்டப்பட்ட நிலைமையில இருக்கலாம். என்னை விடுவிக்கிறதுக்கு யாரும் இல்லையே, என்னை ஆமை இந்த இடத்துல இருந்து தூக்கி விடுவதற்கு, எனக்கு உதவி செய்வதற்கு யாருமே இல்லையே என்று நீங்க கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். அடிமைத்தனம் போன்ற வாழ்க்கையில இந்த கால வேளையில நீங்கள் உட்கார்ந்து இருக்கலாம். உங்க ஜெபங்களை தெய்வ சமூகத்திலே ஏறெடுத்திருக்கிற தெய்வ பிள்ளையே, நான் உங்களை உற்சாகப்படுத்தும்படி என்னை சொல்லுகிறேன். உங்க ஜெபங்கள் தெய்வ சமூகத்திலே போய் எட்டி இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது, உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. ஏன்னா நாம் ஜெபம் பண்ணும்போது ஜெபத்தை கேட்கிற ஒரு தெய்வம் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆமென். நீங்க விருதாவாய் ஜெபம் பண்ணவில்லை. ஆமென். ஏதோ ஒரு காரியமாய் ஜெபம் பண்ணவில்லை. ஆமென். வானத்துல ஜெபம் பண்ணல, உங்க ஜெபங்கள் கேட்கப்படுகிறது. ஹல்லேலூயா. உங்க ஜெபத்தை கேட்கிற ஒரு தெய்வம் இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். இங்க வசனத்தை பாருங்க. அவங்க முறையிட்டாங்க, அவங்க ஜெபத்தை ஒரு இடம் கேட்டுச்சு. ஒரு இடத்துல அதெல்லாம் ரிசீவ் பண்ணாங்க. ஆமா, எல்லா ஜெபத்தையும் கலெக்ட் பண்ற ஒரு இடம் இருக்குது. இந்த வசனம் அடுத்த வசனம் சொல்லுது,
தேவன் அவர்கள் பெருமூச்சைக் கேட்டு தாம் Abraham ஓடும் Isaac ஓடும் Jacob போடும் செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தார்.
நம்ம ஊர் அரசியல்வாதிகள்லாம் அப்ளிகேஷனை வாங்குவாங்க. என்ன வாங்குவாங்க?
அப்ளிகேஷன் வாங்கிட்டு இந்த கையில வாங்கிட்டு இந்த கையில போட்டுருவாங்க. ஆனா நமக்கு ஒரு தெய்வம் இருக்கிறார். அவர் அந்த அப்ளிகேஷனை கேட்கிறவர். ஹல்லேலூயா. உன் விண்ணப்பத்தை கேட்கிறவர். இந்த வசனம் அழகாய் சொல்லுகிறது, அவர் பெருமூச்சை கேட்டு கேட்டு. அடுத்த வசனம் தான் எனக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு வசனம். அவர் Abraham ஓடும் Isaac கோடும் Jacob போடும் செய்த உடன்படிக்கையை நினைத்தருளார். உடன்படிக்கை என்ன? ப்ராமிஸ், வாக்குத்தத்தம். நான் இதெல்லாம் உனக்கு செய்வேன், இதெல்லாம் உனக்கு செய்வேன், உன் வாழ்க்கையில இதெல்லாம் நடக்கும், இந்த நேரத்துல இது நடக்கும் அப்படின்ட்டு ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். ஆமா, அநேக உங்க வாழ்க்கையில வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறாங்க, வாக்கு பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு நான் செய்வேன், இதெல்லாம் சொல்லுவேன், இதெல்லாம் இப்படி நடக்கும், இதெல்லாம் உங்களுக்கு நான் உதவி செய்வேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் அவங்களெல்லாம் மறந்து போனாங்க. ஆனா அவங்க நினைக்காம போனாங்க. ஆனா நீங்க கூப்பிடுகிற சத்தத்தை ஆண்டவர் நினைக்கிறவர். ஓ ஹல்லேலூயா. ஆமென். அவர் நினைக்கிறவர். ஹல்லேலூயா. நாம் ஏன் இயேசுவின் நாமத்துல ஜெபம் பண்றோம் தெரியுமா? இயேசுவின் நாமத்தினால ஜெபம் பண்ணும்போது தேவன் இயேசுவை நினைத்து ஆமென் நம்ம ஆசீர்வதிக்கிறார். ஹல்லேலூயா. ஏன்னா அவர்தான் சிலுவையிலே பாடுகளை பட்டார். நம்முடைய ஆசீர்வாதங்களுக்காக, நம்முடைய வேதனைகளுக்காக, நம்முடைய பிரச்சனைகளுக்காக, நம்முடைய கண்ணீர்களுக்காக, நம்முடைய துக்கத்துக்காக அவர் சிலுவையிலே நமக்காக பாடுகளை பட்டார். அந்த இயேசுவின் நாமத்தினால தேவ சமூகத்துல போய் நிற்கும் போது ஆமே பிதா நினைக்கிறார், ஓ இயேசுவின் நாமத்தினால இவங்க கேட்கிறாங்க, இயேசுவின் நாமத்தினால வந்திருக்கிறாங்க, இயேசு இவர்களுக்காக எல்லாவற்றையும் சிலுவையை செய்திருக்கிறபடினால நான் செய்வேன் என்று ஆண்டவர் நினைத்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். ஹல்லேலூயா. Abraham ஓடும் Isaac கோடும் Jacob போடும் பண்ணின உடன்படிக்கையை நினைக்கிறார். ஆண்டவருடைய ரெண்டாவது கேரக்டர் என்ன தெரியுமா? Is remember you. Hallelujah. ஆமென். அவர் உங்களை கேட்கிறவங்க ஜெபத்தை கேட்கிற மாத்திரமல்ல, உங்களை நினைவு கூறுகிறவர். ஆமென் சொல்லுங்க. ஆமென். உங்களை பண்ணின உடன்படிக்கையை, ஆமென், வாக்குத்தத்தத்துல ஆமென், அவர் உண்மை உள்ளவர். மனுஷ மனம் மாறி போயிடுவான், ஆனா ஆண்டவர் மனம் மாற மாட்டார். எஸ், ஆமென். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில அவர் சொன்னதை செய்து முடிப்பா. இந்த ஆண்டு ஆண்டவர் வாக்கு பண்ணினா ரெண்டு மடங்காய் உன் வாழ்க்கையை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னவர் நிச்சயம் அதை செய்து முடிப்பார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆமென். அடுத்த வசனம் பார்த்தீங்கன்னா,
தேவன் இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கினார்.
கண்ணோக்கினார்,
தேவன் அவர்களை நினைத்தருளினார்.
தேவன் அவர்களை நினைத்தருளினார். ஆங்கிலத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, he concern, கவலை உள்ளவராய் அக்கறை உள்ளவராய் இருக்கிறார். நான் உங்களுக்கு என்ன சொல்லுவேன், ஆண்டவருடைய அடுத்த கேரக்டர் என்ன தெரியுமா?
நம்மை கண்ணோக்குகிறார், பார்க்கிறாரு. நம்ம எப்படி இருக்கிறோம், அப்படி சூழ்நிலை என்ன, என்னுடைய பிரச்சனை என்ன, நம்ம எந்த அடிமைத்தனத்துல இருக்கிறோம் அப்படின்னு ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்க்கிறார். பார்த்துட்டு பார்க்காம போகிறவர் அல்ல. மனுஷன் பார்த்துட்டு பார்க்கத்தான் அப்படி பார்த்தாலும் பார்க்காம கண்ணையும் காலையும் திருப்பிட்டு போயிட்டே இருப்பாங்க. அது பார்த்தோன்னே திடீர்னு போய் நம்ம கூப்பிட்டா ஆ ஓ பிரதர் பிரைஸ் அப்படிம்பாங்க. ஆனால் ஆண்டவர் அப்படி இல்லை. ஆங்கிலத்தில் he looked, அவங்கள பார்த்தார், கண்ணோக்கினார். அது மாத்திரமல்ல, he concerned about them. Concern அக்கறை கொண்டார். அவங்கள விடுவிக்கிறதற்கு, அவங்கள தூக்கி விடுவதற்கு, அவங்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்குவதற்கு அவர் கன்சர்னா இருந்தார், அக்கறை உள்ளவராக இருந்தார். இன்னைக்கு நான் உங்களை பார்த்து சொல்ல விரும்புகிற காரியம் என்ன தெரியுமா? இந்த மாதத்துல ஆண்டவர் உங்க மேல அக்கறை உள்ளவராக இருக்கிறார். உங்க தேவைகளை சந்திப்பதிலே அவர் அக்கறை உள்ளவராக இருக்கிறார். உங்கள் குறைவுகளை மாற்றுவதிலே அவர் அக்கறை உள்ளவராக இருக்கிறார். உங்கள் தோல்விகளிலே உங்களுக்கு ஜெயம் கொடுப்பதிலே அவர் அக்கறை உள்ளவராக இருக்கிறார். He is concerned about you. நீங்க நினைக்கலாம், என்னை கன்சர்ன் பண்றதுக்கு யாரும் இல்லை, இந்த உலகத்துல யாரும் இல்லை, என் பெற்றோர் இல்லை, என் பிள்ளைகள் இல்லை, ஆமே நான் அனாதையா நின்று கொண்டிருக்கிறேன் என்று சொல்லலாம். யாருமே இல்லை என்று சொல்லலாம். இந்த கால வேளையிலே தேவ ஊழியனாய் உங்களை பார்த்து நான் சொல்ல விரும்புகிற காரியம் என்ன தெரியுமா? உங்களை குறித்து கரிசனை உள்ள ஒரு தெய்வம் இருக்கிறார். அவர் பெயர் இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் சந்தோஷமா ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. ஆமென். எல்லாரும் கரங்களை உயர்த்தி, ஆண்டவரே என் மேல நீ அக்கறை உள்ளவராய் இருக்கிறதற்காக, என் மேல கரிசனை உள்ளவராய் இருக்கிறதற்காக உங்களுக்கு நன்றி ஆண்டவரே. எல்லாரும் ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே என் ஜெபத்தெல்லாம் ஆண்டவரே நீங்க என்னுடைய பாதத்துல வச்சிருக்கிறீங்களே, அதற்காக நன்றி. எல்லாரும் கரத்தை உயர்த்தி இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். இன்னைக்கு அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். இந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்துக் கொள்ளலாம். இப்பொழுது ஆண்டவர் ஆமென் அற்புதங்களை செய்கிறார். ஓ ரபா ஷகபா கரதலபா. இப்பொழுதே கர்த்தர் அற்புதத்தை செய்கிறார். பெற்றுக்கொள்ளுங்க. இப்பொழுதே தேவன் தேவனுடைய வல்லமை இறங்கி வருகிறது. தேவ பிரசன்னம் இறங்கி வருகிறது. ஆமென். Receive it in the name of Jesus. Receive it in the name of Jesus. உங்க மேல அவர் கன்சர்னா இருக்கிறார். உங்க மேல கவலை உள்ளவராய் அக்கறை உள்ளவராய் இருக்கிறார். ஓ இயேசுவின் நாமத்தினால இந்த மாதத்துல உங்க வாழ்க்கையில நடக்க வேண்டிய அத்தனை காரியங்களும் நடக்கட்டும். இத்தனை காரியங்களாய் இவங்க கூக்குரலிட்டு ஜெபம் பண்ணி இருக்கிறாங்க. இந்த மாதத்துல அவங்க ஜெபித்த அத்தனை காரியத்திலும் அற்புதங்கள் நடப்பதாக.
இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஹல்லேலூயா.